இன்விடேஷன் அக்செப்ட் பண்ணி நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. என் பேர் கமலா ஆல்கமிஸ்ட். நான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ரைட்டர். இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு எல்லாரும் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா நல்ல படத்துக்கும் நீங்களும் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கவாஸ்கர் அவினாஷ், இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கள் இன்விடேஷனை அக்செப்ட் பண்ணி வந்ததுக்கு முதல்ல நன்றி. படம் பார்த்தீங்க, உங்களுக்கு படம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. உங்கள் சப்போர்ட்டு, உங்கள் பிளெஸிங்ஸ் வந்து உங்கள் ரிவ்யூஸ் மூலமாக கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். Thank you.
வணக்கம். வணக்கம். நாங்கள் டைரக்டர் ஷியாம் அண்ட் பிரவீன். நம்மளோட இன்விடேஷன் அக்செப்ட் பண்ணி வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி.
கொஞ்சம் உள்ளே போகணும்.
ஸோ இனிமேல் சத்தியமாக இனிமேல் பேச வேண்டியது நாங்கள் இல்லை, நம்ம மீடியாஸ் தான். இந்த படம் நீங்கள் எல்லாரும் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிக்க நம்புகிறேன். இதுதான் மக்களுக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த நம்பிக்கையால் நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகுது.
படம் எல்லாருக்கும் மீடியா எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. மிஸ்ட்ரி கிரைம் ட்ராமா தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்டோரி மூவி பண்ணணும்னு ஆசை தான் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு நம்புறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், மக்கள்கிட்ட போய் சேர்க்குங்க.
குறிப்பிட்ட அந்த பாட்டை செலக்ட் பண்ணதுக்கு என்ன காரணம்? நானே வருவேன்ற பாட்டை செலக்ட் பண்ணதுக்கு என்ன காரணம்?
சார், அந்த ரொம்ப ஹிட்டான நல்ல பாட்டு, அது ஒரு ஹாரர் ஃபீல் கொடுக்கும், அதுலேயே ஒரு சோகமும் இருக்கும். அதனால அது ஸ்பெசிஃபிக்காக அதை செலக்ட் பண்ணுவாங்க.
இதுக்கு நெஞ்ச மறப்பதில்லை பாட்டு போட்டிருந்தீங்கன்னா இதை விட நல்லா இருக்கும்.
அது நல்லா இருக்கு சார். இது கொஞ்சம் ஒரு மார்ச்சரி சம்மந்தமாக
நானே வருவேன்.
ரைட்ஸ் வாங்கி தான் பண்ணியிருக்கீங்களா?
சார்.
ரைட்ஸ் வாங்கி தான் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக சார், அப்படிதான் பண்ணுவோம்.
ஒரு கேரக்டர் ரிவீல் பண்ணாமையே வச்சிருக்கேன்னு சொன்னீங்க. ஆடியோ லஞ்ச் நீங்கள் பேசாம ஆடியோ லஞ்ச் சேர்த்துருக்கலாம் போல் இருக்கேன். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் கதையே டவுன் ஆன மாதிரி இருந்தது. நீங்கள் நோட் பண்ணீங்களா அதை? நீங்கள் ஒரு ஆடியோ லஞ்சே ஏற்றிருக்கலாமேன்னு சொல்ல வந்தேன். நீங்கள் அவ்வளோ பெரிய சஸ்பென்ஸாக வச்சுருந்தீங்கல்ல, அவரை காட்டாமே இருந்தால் கூட த்ரில்லிங்காக இருந்திருக்கும்.
நன்றி சார்.
நீங்கள் அவரை காமிச்சதுக்கப்புறம் டொயின் ஆயிடுச்சு படம். ஏன்னா நிறைய சீன்ஸ் வந்து எல்லாம் எடுத்ததே தான் இது இருக்கு. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டிருக்கலாமோன்னு தோணுது.
ஆடியன்ஸ் பல விதமான டேஸ்ட்ல இருப்பாங்க.
எல்லாரும் ஒரே மாதிரி இல்லைல்ல.
சரி, நமக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு.
இல்லை பண்ணீங்க ஓகே தான். இப்போ ஸ்ட்ரைட்டாக தேட்டரில் போட வேண்டியதுதானே, இங்கே ஏன் போட்டீங்க?
அல்ல, எல்லாரோட இது தெரியணும், எல்லாரும் சொல்லலாம் தெரியணும்,
ஆடியன்ஸ் சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க டேஸ்ட் பார்த்துருக்கலாம் நல்லா பண்ணீங்க டேரெக்டாக.
மீடியாஸ் என்ன சொல்லலாம் தெரியணும்.
இல்லை நான் கேட்டேன், அதான் கேட்குறேன்.
அதான் சொல்றேன், நமக்கு பிடிச்ச மாதிரி தானே.
இல்லை இல்லை, நம்ம டேஸ்ட்ல நிறைய பேர் இருப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை.
இல்லை நாங்கள் உங்களை தப்பு சொல்லலை, உங்கள் முயற்சி வாழ்த்துக்கள் தான். பட் ஆனால் நம்ம வந்து ஒன்று செய்கிறோன்னும் போது ஒரு இருக்கும். இப்போ நானே செஞ்சாலும் நானும் பர்ஃபெக்டாக இருக்க மாட்டேன், நானும் தப்பு செய்வேன். அது சொல்கிறது எங்களுடைய கடமை இல்லை. இப்போ நான் சரி ஓகே நாங்கள் கிளம்புறோம் அப்படி சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டோம்.
இல்ல நம்மளை பொறுத்த வரைக்கும்
நாளைக்கு படம் ஓடலன்னு நீங்கள் யாரை சொல்லுவீங்க? அவனுக்கு கரெக்டாக சொன்னாங்களா இல்லைன்னு கேட்பீங்களா மாட்டீங்களா?
நீங்க சொன்ன அந்த போர்ஷன் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபீல் ஆகுது இப்போ.
கரெக்ட் சார்.
இல்ல, ஒரு டைரக்டர் மிஸ்டேக் பண்ணலாம், ரெண்டு டைரக்டர் இருக்கீங்க.
இல்ல சொன்ன அந்த வருஷம் நீங்க இப்ப சொல்லியிருக்கலையா, அந்த வருஷம் தான் நமக்கு இன்னும் நல்லா இப்போ ஃபீல் ஆயிட்டு இருக்கு.
பின்னாடி மறைச்சிட்டான்.
அந்த போர்ஷன் தான்.
இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிருக்கலாம். ஏன்னா இன்னும் மிரட்டிருக்கலாம். அவர் காட்டாத வரைக்கும் நல்லா இருந்தது, யாரா இருக்கும் அப்படின்னுட்டு. ஆனா ஒரு பெரிய கேரக்டரை கூட்டு வந்து அதை ஒரு நடுவில் ஒரு கேரக்டர் வரும், நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு, அது ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் வரும். அது நல்லா பண்ணியிருந்தது.
Thank you
நீங்க அதான் அந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணீங்களோ மாதிரி இருந்தது.
சரி,
மியூசிக் கூட இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் எடுத்துருந்துருக்கலாம், மியூசிக் கூட.
அந்த பொண்ணு கொலைக்கு முன்னாடியே ரெண்டு கொலை பண்ணிட்டாரா? அந்த பொண்ணை கொலை பண்ணுறதுக்கு முன்னாடியே ரெண்டு கொலை பண்ணிட்டாரா? இல்லை அந்த பொண்ணு கொலை தான் ஃபர்ஸ்டா? சைக்கோ கொலை இல்லை.
இல்லை அதுக்கு முன்னாடி பண்ணிட்டு
sir, அது முன்னாடி இருக்கு. நம்ம டீட்டெயிலாக ஃப்ளாஷ்பேக்ல வரும்
ஏன் சார் கொலை பண்றது ரொம்ப ஈஸி, ஆனா அந்த டிசைன் பண்ணி வெட்டுறது அவனுக்கு கஷ்டமா இருக்காதா?
சரிப்பா, ஒன்றும் முடியலப்பா சாமி,
2 hours கிட்ட ஆகுமா?
அந்த அங்கே தான் வேலை பார்க்குறாங்க.
இல்லை, அது எப்படி நீங்க அதை வச்சுக்கிறீங்கன்னு கேட்குறேன். கொலை பண்ண அவன் பாட்டு எஸ்கேப் ஆகிறதான் பார்ப்பான். அவன் உட்காந்து கொண்டு பாடியை கொண்டு வந்து இங்கே வந்து கட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு கொண்டு போடுவானா எப்படி?
சார். அது ஐடியா என்ன சார்?
அது கொஞ்சம் ஒரு மாதிரியா இல்லையா? அது ஒரு பல்லுகள்லாம் பார்க்கும்போது படம் ஒரு மாதிரியா
ரொம்ப
காரணம் சார், காரணம் இருக்கு சார்.
இருக்குல்ல, அசிங்கமா இருக்கு.
குரூரமாக இருக்குது சார்.
ஏன்னா ஒரு போலீஸ் அதிகாரிக்கே வந்து அந்த ஞாபகங்கள் வேண்டாங்கிற அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு காமிக்கணும்.
சரி,
ஒரு அதிகாரியே ஐயோ எனக்கு இந்த ஞாபகம் வேண்டாம், அதுக்காக அந்த ஒரு
நீ சொல்ற கரெக்டு.
ஆனால் அவன் சைக்கோ ஆனதுக்கான காரணம் நீங்கள் சொல்லவே இல்லை, முழுமையாக இல்லை.
அது
அதில்
சார் அதோட டைமிங் அது கரெக்டாக
ஹீரோக்கு
அது
இருந்தது
பொருத்தமாகவும் இல்லையா? அது பொருத்தமாகவும் இல்லை.
பொருத்தமா இல்லை. அதுல
இந்த அளவுக்குலாம் சைக்கோ ஆகிறதுக்கு என்ன காரணம் இருக்குது? நீங்கள் வலுவான காரணம் வேணும்ல.
நம்ம எப்படி சைக்கோ இருக்குன்னு சொல்லல.
ஆ
இல்ல சரத் சாரு
சரத்து ஹீரோக்கு வந்து அது தேவையில்லை.
இல்லை இல்லை, ஒருத்தரை பார்த்து சிரிக்கிறேன்றதுக்காக இப்படி செய்கிறதுங்கிறத ஏற்றுக்கவே முடியல.
ஹீரோக்கு இல்லை,
அது
சார். ஆக்சுவலாக அதுதான் சைக்கிள்
ஹீரோயும் அவனுக்கும் என்ன சம்மந்தம் தானே சொல்லணும்.
தமிழ்நாட்டில் வந்து டைட்டில் வந்து வைக்கும்போது ஹீரோ நேம் தான் வைப்பாங்க. ஸ்மைல் மேன்னா எல்லாருமே டைட்டில் வந்து சரசார்னு நினச்சி தான் வருவாங்க. நீங்களும் படத்தை கொண்டு போய் ஸ்மைல் மேன் வச்சிருக்கீங்க, அது எப்படி வச்சுக்கீங்க?
தமிழ் டைட்டில் இருந்தது சார், அப்புறமா தான் மாற்றிட்டோம்.
புரியல.
தமிழ் டைட்டில் முன்னாடி வச்சிருந்தோம் சார், வேற ஒரு டைட்டில்
இல்ல இல்ல,
இல்ல, அந்த கேரக்டர் படம் பார்த்து வெளியே வரும்போது அந்த பாடிக்கு தானே வருதா?
ஸ்மைல் மேன் கேஸ் சார். அதனால ஸ்மைல் மேன் கேஸ் sir, கேஸோட பேர் தான் ஸ்மைல் மேன் கேஸ்.
9 பாடிக்கெல்லாம் ஸ்மைல் man வருது.
ஒரு மர்டர் கேஸ் சொல்லல, அந்த மாதிரி ஸ்மைல் மேன் கேஸ்.
ஏதோ புதுசாக போகணும்னு நினைச்சிருக்கீங்க, ரொம்ப ஓவர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓ ஆனால் ஓவர், ரொம்ப ஓவர்.
நீங்க சரத் சாரை யூஸ் பண்ணாம விட்டீங்களோன்னு தோணுது.
படத்துல எல்லா ஆர்டிஸ்டும் வந்து நல்லா
டைரக்ஷனை பின்னணி இசையும் சூப்பர், அது வேணா ஓகே.
நல்லா வேலை வாங்கியிருக்கீங்க. ஆடியோ லான்ச்சுக்கு சில பேர் தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பெரிய ஒரு கேரக்டர் வந்து அதில் மறைச்சிட்டீங்க, ஓகே. ஆனால் படத்தை அப்பட்டமா தெரியுது ஒரு விஷயம் வந்து தப்பா போயிருக்குன்ட்டு. அட்லீஸ்ட் இந்த ப்ரொமோஷனுக்காவது வரலாம்ல அவங்க, ஃப்ரெஷ் ஷோக்காவது. ஏன் கூப்பிடல? ஏன் வரலையா?
சார் அது யார் பிளான் அந்த மாதிரி தான் சார் பிளான் இல்லை சார், எங்களோட ஐடியா தான் அது, நாங்கள் தான் பிளான் பண்ணோம்.
ஆர்டிஸ்ட்லாம் எவ்வளோ அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க இதுல.
ஏன் முக்கியமான சார் அது இன்டென்ஷனலாக தான் சார். அது இப்போதைக்கு இப்போ வேண்டாம், நம்ம படம் வந்ததுக்கப்புறம் வேணாம்
ஆடியன்ஸ்
சரி, இந்த நெகட்டிவ் ரோல் பண்ண விட்டுருங்க, மற்றவங்க எல்லாரும் கூப்பிட்டுருக்காங்கல்ல இங்க இப்ப.
இல்லை வந்திருக்குல்ல சார். இப்போ
சார். இப்போ
ஏன்னா நாளைக்கு தான் படம் ரிலீஸ், ப்ரொமோஷன் கண்டிப்பா இருந்துக்கணும். ஆடியோ லான்ச் வந்த பிறகு அப்படியே கை கழுவிட்டு போனா என்ன அர்த்தம்? ஏன்னா நீங்க கேரளால இருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம.
சார் இப்போ இந்த இதுக்கு நீங்கள் தானே சொன்னீங்க.
இல்ல, அவரு நம்மளை கூப்பிடல அவர். அதான் நாளைக்கு வந்து தியேட்டர்ஸில் வரும், அதனால நான் நாளை இன்னைக்கும் பிஸியாக இருக்குல்ல.
ஓகேவா?
Thank you.
Thank you sir.